Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். யமுனா அங்கிருந்து போனதும் விஜய் ரொம்பவே கோவமா யமுனா ஒரு நிமிஷம்ன்றாங்க. மாமா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், இப்போ உன் அக்கா கிட்ட நீ என்ன பேசின அதை என்கிட்ட கொஞ்சம் பேச முடியுமான்றாங்க. இல்லை மாமா, அக்கா கிட்ட சும்மா தான் பேச வந்தேன். நிஜமாவே நீ உன் அக்கா கிட்ட சும்மா தான் பேச வந்தியா? ஆமாம் மாமா, ஏன் என்னாச்சுன்றாங்க. நீ பேசிட்டு இருந்தது எல்லாமே நான் கேட்டேன், ஆனால் உன்னால் எப்படி இப்படி சுயநலவாதி இருக்க முடியுது யமுனா? என்ன மாமா சொல்றீங்க, நான் சுயநலவாதியே இருக்கேனா? ஆமா, இதுக்கு பேர் அப்ப என்ன சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு அப்படியெல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நான் சுயநலவாதியும் கிடையாது, என் வாழ்க்கையை நான் காப்பாற்றிக்கணுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் நான் பண்றேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி காவேரி வந்து உன் வாழ்க்கையை வந்து தட்டி பறிச்சிடுவான்னு உனக்கு எப்படி தோணுது? ஆமா, பழைய காதலி வெண்ணிலா வந்துட்டாங்க, நீங்க காவேரி அக்காவை விட்டுட்டு போயிடுவீங்களோ எனக்கும் தோணுது, என் வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும்னு நான் நினைக்கிறேன், இதுல என்ன இருக்குன்றாங்க. போதும், பொறுமையை நான் வந்து பேசிட்டு இருக்கேன்னா காவேரிக்காக மட்டும்தான் இப்போ வரைக்கும் உன்கிட்ட நான் பொறுமையை பேசிட்டு இருக்கேன், என்னுடைய பொறுமையை வந்து இழக்க வைக்காத. எவ்வளோ தைரியம் இருந்தால் காவேரியை பற்றி என்கிட்ட தப்பாக பேசுவ? உன்னுடைய கல்யாணம் நடந்திருக்கு, இப்போ நீ அனுபவிச்சுட்டு இருக்க வாழ்க்கை இது எல்லாமே காவேரியாலன்னு தான் உனக்கு தெரியுமா? தெரியுமாமா, காவேரி அக்காவால தான் நான் வந்து நிவினை கல்யாணம் பண்ணேன், அதுக்கு காரணம் நீங்கன்றது எல்லாமே எனக்கு தெரியுது, ஆனாலும் என்னுடைய பயத்தை என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு யமுனா சொல்றாங்க. இதை கேட்டு விஜய் பயங்கர கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.